யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் வந்து நமக்கு வந்து தொடர்ந்து ஒரு நம்மளோட சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கு, ஒரு மன கஷ்டம், பண கஷ்டம், ஏதோ ஒரு சண்டை சச்சரவுகள், இது போல நிகழ்வுகள், காரிய தடைகள் இருக்கு. இது இதுக்காக தானே நம்ம வந்து யூடியூப்லேயே ஒவ்வொரு விஷயத்தையும் தேடுறோம். அது போல உங்க வாழ்க்கையில இருக்கு அப்படின்னா மூன்று பெரு பொருட்களை உங்க வீட்டில் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அதாவது ச பெண்களா பெண்கள் வந்து தலை வாரிட்டு இந்த முடியை வந்து அப்படியே சுருட்டி வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு கவர்ல போட்டு வைப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஒரு டப்பால போட்டு வைப்பாங்க, அல்லது சுருட்டி ஒரு மூலையில போடுவாங்க. இது போல இருக்கான்னு செக் பண்ணிட்டு அந்த முடியை ஃபர்ஸ்ட் வெளியில தூக்கி போடுங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அது போலவே செப்பல் செப்பல் வந்து அருந்து போயிருக்கும், இந்த ஒரு அதாவது வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பின்னை போட்டு போட்டிருப்பாங்க, அல்லது அதை வந்து தொடர்ந்து பிஞ்சு போனது பிஞ்சு போகுது அப்படின்னா ஒரு முறை தைச்சு போடலாம், தவறு கிடையாது. பொருளாதாரம் நமக்கு கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனால தொடர்ந்து சும்மா அந்த செருப்பை தச்சு தைச்சு தைச்சு போடுறது. அது போலவே பி பின் அதாவது அந்த அருந்து போன செப்பலை வந்து நிறைய வீட்டில் சேகரித்து வச்சிருக்கிறது. இதையெல்லாம் செக் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் செருப்பு இருக்கு, செருப்போ ஷூவோ அந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கு, பழைய சாக்ஸு இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதையும் உங்க குப்பையில போடுங்க. ஏன்னா இதுவும் வந்து உங்களுக்கு வந்து இதுதான் உங்களோட காரிய தடைகளை உருவாக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த கிளியர் பண்ணுங்க. மூன்றாவது, இறந்தவர்களோட புகைப்படம். அதாவது வயதாகி இறந்துருந்தாங்கன்னா பரவாயில்ல வச்சுக்கோங்க. ஒரு கேன்சர் வந்து இறந்துருக்காங்க, இல்லது இளம் வயதுல இறந்துருக்காங்க, ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருக்காங்க, சூசைட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களோட போட்டோஸை வீட்டில் வைக்காதீங்கன்னா இந்த துர்மரணம் பண் ஆன இந்த ஆத்மாக்கள் என்ன பண்ணணும், துர்மரணமான இன்னும் நிறைய ஆத்மாக்களை நம்ம வீட்டுக்குள்ள கூட்டிகிட்டு வரோம் அந்த போட்டோவை வச்சு நீங்க பூஜை பண்ணும்போது. அப்ப இது போன்றவர்களோட பட படத்தையும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கள இல்லை உங்க பிள்ளைகளாவே இருந்தா கூட எடுத்து உள்ள வச்சிருங்க. எப்பயாவது உங்களுக்கு படையல் போடுறீங்க அந்த இந்த மாதிரி பொருட்கள், இந்த மாதிரி போட்டோஸு, தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வீட்டில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி அதை வெளியே எடுக்கும் பொழுதே நமக்கு ஒரு நல்ல நிகழ்வுகள் ஆரம்பமாகிறத நீங்க கவனிக்க முடியும். ஒரு சப்போஸ் உங்க குழந்தைங்களோ இல்லை உங்க பேரண்ட்ஸ் யாராவது உங்க குடும்பத்துல இது போன்ற அதாவது குறுகிய குறை அதாவது திடீர் நோய்களால தாக்கப்பட்டு அல்லது சூசைட் பண்ணிட்டு இந்த மாதிரி உள்ளவங்களோட போட்டோஸை எடுத்து வச்சிருங்க. ஏதாவது அவங்களுக்கு ஒரு திதி கொடுக்குறோம், அவங்களுக்கு வந்து படையல் போடுறோம் அப்படிங்கும்போது எடுத்து வச்சுக்கலாம், அல்லது ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடி வச்சிருங்க. இதை வந்து இது எல்லாமே நிறைய இடங்கள்ல கவனிச்சு சொல்ற விஷயம் இது. அதனால வந்து இது போல இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க உங்க வீட்டுல செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது நிச்சயமா நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி ஏற்படும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.